மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு அறிவியல் 2வது பருவத்தில் 5வது பாடம் வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். இந்த பாடத்திலிருந்து ஒரு 84 மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த வகைப்பாட்டியலின் அடிப்படைகள் என்ற பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வகைப்பாட்டியலின் அடிப்படை, வகைப்படுத்துதல்னா என்ன, எதுக்காக நம்ம பொருள்களை வகைப்படுத்தணும், விலங்குகளின் வகைப்பாடு கொடுத்துருக்காங்க. இரண்டு வகையாக பிரிக்கலாம், முதுகெலும்புள்ளவை, முதுகெலும்பற்றவை. டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். வகைப்பாட்டின் அவசியம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வகைப்பாட்டியலின் அடிப்படையில் வேறுபட்ட தொகுதிகள் மற்றும் வகுப்பு பொது பண்புகள் எடுத்துக்காட்டுடன் அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய அட்டவணை, அதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அடுத்தது தாவரங்களின் வகைப்பாடு. அதில் ஆல்காக்கள் பாருங்கள், விதைகளை உருவாக்குவதில்லை, விதைகள் உருவாக்குபவை, ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஆல்காக்கள், மாஸ்கள், பெரணிகள், ஜிம்னோஸ்பெர்ம்கள், ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். அடுத்தது 5 உலக வகைப்பாட்டு முறை. அதில் பெனிரா உலகம் பாருங்க, இதுதான் 5 உலகம். புரோட்டிஸ்டா உலகம், பூஞ்சைகள் உலகம் பாருங்க இங்கே கொடுத்துருக்காங்க. தாவர உலகம், விலங்கு உலகம். 5 உலக வகைப்பாட்டில் உள்ள 5 உலகங்களிடையே காணப்படும் முக்கிய பண்புகள். 5 உலக வகைப்பாட்டின் நிறைகள், குறைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இரு சொற்பெயரிடுதல், இது ரொம்ப முக்கியம். இந்த அட்டவணையிலிருந்து வினாக்கள் கேட்கப்படலாம். பொது பெயர், அவற்றின் அறிவியல் பெயர் அப்படின்னு. மாதிரி வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களை நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ 8.7 மில்லியன். சரியான விடை முதல் ஆப்ஷன். கேள்வி எண் 2, உயிரினங்களை அவற்றின் பொது பண்புகளின் அடிப்படையில் தொகுத்தல் டேஸ் எனப்படும். உயிரியல் வகைப்பாட்டியல் எனப்படும். கேள்வி எண் 3, உயிரினங்களை அவற்றின் ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் அடிப்படையில் வகைப்படுத்துதல் டேஸ் எனப்படும். பகுத்தல் திறவுகோல்.
கேள்வி எண் 4, அரிஸ்டாட்டில் குறித்த எக்கருத்து தவறானது? கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அந்த பாடக்கருத்தை படிச்சுட்டு வந்துடலாம். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. அரிஸ்டாட்டில் என்பவர் ஒரு கிரேக்க தத்துவ மற்றும் சிந்தனையாளர். இவர் 2400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். இவர் உருவாக்கிய தொகுப்பு அமைப்பு இவர் இறந்து 2000 வருடங்களுக்கு பிறகு பயன்பாட்டிற்கு வந்தது. இவர் அனைத்து உயிரினங்களையும் தாவரங்கள் அல்லது விலங்குகள் என பிரித்தார். இவர் விலங்குகளை இரத்தமுடைய விலங்குகள் மற்றும் இரத்தமற்ற விலங்குகள் என பிரித்தார். இறுதியாக விலங்குகளை இடப்பெயர்ச்சியின் அடிப்படையில் நடப்பவை, பறப்பவை, நீந்துபவை என 3 தொகுதிகளாக பிரித்தார். இப்போ ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். முதல் ஆப்ஷன், இவர் 2400 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு கிரேக்க தத்துவ ஞானி. இப்போ முதல் கூற்று சரி. இரண்டாவது ஆப்ஷனில் இவர் அனைத்து உயிரினங்களையும் தாவரங்கள், விலங்குகள் என பிரித்தார். இதுவும் சரி. மூன்றாவது ஆப்ஷனில் இவர் விலங்குகளை இரத்தம் உடைய விலங்குகள், இரத்தமற்ற விலங்குகள் என பிரித்தார். இதுவும் கரெக்டு. நான்காவது ஆப்ஷனில் இவர் விலங்குகளை 5 வகைகளாக பிரித்தார்னு கொடுத்துருக்காங்க. தவறு. விலங்குகளை 3 வகைகளாக, அதாவது இடப்பெயர்ச்சியின் அடிப்படையில் 3 வகைகளாக பிரிச்சிருப்பார். நடப்பவை, பறப்பன, நீந்துவன அப்படின்ட்டு. ஆகவே தவறான கருத்து ஆப்ஷன் 4ல் கொடுக்கப்பட்டது தான். கேள்வி எண் 5, உயிரி வகைப்பாட்டில் மிகப்பெரிய பிரிவு எது? உலகம். பிரிவுகளின் படிநிலை என்பது வகைப்பாட்டியல் பிரிவுகளை மற்ற உயிரினங்களோடு அவற்றிற்குள்ள தொடர்பினை இறங்கு வரிசையில் அமைக்கும் முறையே ஆகும். இந்த முறை லின்னேயஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டதால் இது லின்னேயஸ் படிநிலை என்று அழைக்கப்படுகிறது. வகைப்பாட்டில் 7 முக்கிய படிநிலைகள் உள்ளன. அவை யாவன: உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். வகைப்பாட்டின் அடிப்படை அலகு சிற்றினமாகும். இது எல்லாமே முக்கியம். ஆகவே உயிரின வகைப்பாட்டில் மிகப்பெரிய பிரிவு அப்படின்னா உலகம், மிகச்சிறிய பிரிவு அப்படின்னா சிற்றினம் அப்படின்னு சொல்லலாம். கேள்வி எண் 6, உயிரின வகைப்பாட்டின் சரியான வரிசையை கண்டுபிடி. இப்போ நம்ம படித்தோம் இல்லையா, அதை கரெக்டாக நம்ம இறங்கு வரிசையில் எடுத்து எழுதணும். ஆப்ஷன் 2ல் தான் சரியாக இருக்குது. உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். கேள்வி எண் 7, வகைப்பாட்டின் அடிப்படை அலகு எது? இப்போ தான் நம்ம படித்தோம், சிற்றினம். கேள்வி எண் 8, லின்னேயஸ் படிநிலையில் உள்ள படிநிலைகளின் எண்ணிக்கை 7.
மேற்கண்ட வகைப்பாட்டியலின் அடிப்படையில் வேறுபட்ட தொகுதிகள் மற்றும் வகுப்பு பொது பண்புகள் எடுத்துக்காட்டுகளுடன் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. வரிசை எண் 1 பாருங்கள், பொது பண்புகள். நுண்ணோக்கி மூலம் பார்க்கக்கூடிய ஒரு செல் உயிரி, போலிக்கால்கள், கசையிலை, குறு இலை மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. இனப்பெருக்கம் பிளவு முறையிலோ அல்லது இணைவு முறையிலோ நடைபெறுகிறது. தொகுதி ஒரு செல் உயிரிகள் அல்லது புரோட்டோசோவா, எடுத்துக்காட்டு அமீபா, யூக்ளினா, பாரமீசியம். அடுத்து ரெண்டாவதுல பாருங்கள், இதை மட்டும் நம்ம எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துக்கலாம். தொகுதி துளை உடலிகள் அல்லது பொரிபெரா, எடுத்துக்காட்டு லியூகோசொலினிலியா, ஸ்பான்ஜில்லா, சைகான். தொகுதி குழியுடலிகள் அல்லது சீலென்ட்ரியேட்டா, எடுத்துக்காட்டு ஹைட்ரா, கடல் சாமந்தி, ஜெல்லி மீன்கள், பவளங்கள். தொகுதி தட்டை புழுக்கள் அல்லது பிளாட்டிஹெல்மிந்தஸ், எடுத்துக்காட்டு பிளானேரியா, கல்லீரல் புழு, இரத்த புழு, நாடாப்புழு. தொகுதி உருளை புழுக்கள் அல்லது நெமடோட்டா, எடுத்துக்காட்டு அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ். தொகுதி வலைதசை புழுக்கள் அல்லது அனலிட்டா, எடுத்துக்காட்டு மண்புழு, நீரிஸ் அட்டை. தொகுதி கணுக்காலிகள் அல்லது ஆந்த்ரோபோடா, எடுத்துக்காட்டு நண்டு, இறால், மரவட்டை, பூச்சிகள், தேள், சிலந்தி. தொகுதி மெல்லுடலிகள் அல்லது மொலஸ்கா, எடுத்துக்காட்டு கணவாய் மீன்கள், நத்தை, ஆக்டோபஸ். தொகுதி முட்தோலிகள் அல்லது எக்கைனோடெர்மேட்டா, எடுத்துக்காட்டு நட்சத்திர மீன், கடல் சாமந்தி, நொறுங்குறு நட்சத்திர மீன், கடல் வெள்ளரி மற்றும் கடல் அல்லி. வகுப்பு மீன்கள் அல்லது பிஸ்ஸஸ், எடுத்துக்காட்டு சுறா, கட்லா, முல்லட், திலேப்பியா. வகுப்பு இருவாழ்விகள் அல்லது ஆம்பிபியா, எடுத்துக்காட்டு தவளை, தேரை, சாலமண்டர், சிசிலியன். வகுப்பு ஊர்வன அல்லது ரெப்டைல்ஸ், எடுத்துக்காட்டு தோட்டத்துப்பல்லி, வீட்டுப்பல்லி, கடலாமை, நில ஆமை, பாம்புகள், முதலை. வகுப்பு பறவைகள் அல்லது ஏவ்ஸ், எடுத்துக்காட்டு கரையோர பறவை, இந்திய பனங்காடை, கொண்டை லாத்தி, கிளி, சிட்டுக்குருவி, கோழி, நெருப்புக்கோழி, கிவி. வகுப்பு பாலூட்டிகள் அல்லது மாமெலியா, எடுத்துக்காட்டு வாத்து, அலகு பிளாட்டிபஸ், கங்காரு, பூனை, புலி, வரிக்குதிரை, மனிதன். கேள்வி எண் 9 பொறுத்துக்களை இதுதான் கொடுத்துருக்காங்க. அமீபா.
புரோட்டோசோவா. அடுத்து லியூகோசொலினியா துளையுடலி, ஹைட்ரா குழியுடலி, கல்லீரல் புழு தட்டைப்புழு. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 10 பொறுத்துக. இதுவும் அதிலிருந்து தான் கேட்டிருக்காங்க, அந்த அட்டவணையிலிருந்து. அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ் உருளை புழுவினம், மண்புழு வலைத்தசை புழுவினம், நண்டு கணுக்காலி, ஆக்டோபஸ் மெல்லுடலி. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 11 விலங்குகளின் வகைப்பாட்டின் அடிப்படையில் தனித்த ஒன்றினை கண்டுபிடி. தவளை, ஆமை, சாலமண்டர், சிசிலியன். தனித்த ஒன்று ஆமை. ஆமையை தவிர்த்த ஆப்ஷனில் இருக்கிற மற்ற மூன்றுமே வகுப்பு இருவாழ்விகள். ஆமை அப்படிங்கிறது வகுப்பு ஊர்வன. ஆகவே தனித்த ஒன்று ஆமை. கேள்வி எண் 12 பொறுத்துக. குழியுடலி, இதுவும் அதே அட்டவணையிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வினாக்கள் எல்லாமே அதிலிருந்து தான் இருக்குது. குழியுடலி சீலெண்டிரேட்டா, துளையுடலி பொரிபெரா, தட்டைப்புழுக்கள் பிளாட்டி ஹெல்மின்தஸ், உருளைப்புழுக்கள் நெமடோட்டா. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 13 பொறுத்துக. வலைத்தசை புழு அனலிடா, கணுக்காலிகள் ஆர்த்தோபோடா, மெல்லுடலிகள் மொலஸ்கா, முட்தோலிகள் எக்கைனோடெர்மேட்டா. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 14 பொறுத்துக. மீன்கள் ஃபிஷ்ஷஸ், இருவாழ்விகள் ஆம்பிபியா, ஊர்வன ரெப்டைல்ஸ், பறவைகள் ஏவ்ஸ். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 15 சரியான இணையை தேர்ந்தெடு. ஆமை இருவாழ்வின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. ஆமை ஊர்வன வகையில் வரும். திமிங்கலம் மீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. திமிங்கலம் பாலூட்டி வகையில் சேரும்னு நினைக்கிறேன். நத்தை ஊர்வனன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. மெல்லுடலிகளில் வரும். நட்சத்திர மீன் முட்தோலி, இது கரெக்டாக இருக்குது. ஆகவே சரியான இணை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 16 விலங்குகளின் வகைப்பாட்டின் அடிப்படையில் தனித்த ஒன்றினை கண்டுபிடி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மனிதன், பூனை, புலி, நீரிஸ். தனித்த ஒன்று நீரிஸ்.
நீரிஸ் வகுப்பு வலைதசை புழுக்களில் வரும். மனிதன், பூனை, புலி இந்த மூன்றுமே வகுப்பு பாலூட்டிகளின் அடிப்படையில் வரும். ஆகவே தனித்த ஒன்று நீரிஸ். கேள்வி எண் 17, விலங்குகள் உலகத்தில் மனிதன் எந்த பிரிவில் வகைப்படுத்தப்பட்டுள்ளான்? பாலூட்டிகள். கேள்வி எண் 18, தவறான கூற்றினை கண்டுபிடி. கணுக்காலிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. வரிசை எண் 7 பாருங்கள். உடல் கண்டங்களை உடையது. உடற்பரப்பு தடித்த கைட்டின் ஆன புறச்சட்டகத்தை கொண்டுள்ளது. இணைக்கால்கள் மற்றும் இணை உறுப்புகளால் ஆனது. இவை ஒருபால் உயிரிகள். இவற்றில் ஆண் பெண் வேறுபாடு உண்டு. கணுக்காலிகள் அல்லது ஆர்த்தோபோடா எடுத்துக்காட்டு பாருங்கள். நண்டு, இறால், மரவட்டை, பூச்சிகள், தேள், சிலந்தி. முதல் ஆப்ஷனில் கணுக்காலிகள் தடித்த கைட்டின் என்ற பொருளினால் ஆன புறச்சட்டகத்தை கொண்டுள்ளன. முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று கணுக்காலிகள் ஆங்கிலத்தில் அன்னலிடா என அழைக்கப்படுகின்றன. இதுதான் தவறு. கணுக்காலிகளை நம்ம எப்படி சொல்லணும்? ஆர்த்ரோபோடா. அனலிடா அப்படிங்கிறது வலைத்தசை புழுக்கள். ஆகவே தவறான கூற்று ஆப்ஷன் 2 தான். மூன்றாவது ஆப்ஷனில் இணைக்கால்கள் மற்றும் இணை உறுப்புகள் உடையனன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் கரெக்டு. நான்காவது ஆப்ஷனில் மரவட்டை கணுக்காலிகளுக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும், அதுவும் கரெக்டு. கேள்வி எண் 19, கூற்றுகளை ஆராய்க. ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் சரி தவறு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று பாருங்கள், தவளை ஓர் இருவாழ்வி ஆகும். எல்லாருமே ஈஸியாக சொல்லிடலாம், சரி. தவளை ஒரு குளிர் இரத்த விலங்காகும், இதுவும் சரி. தவளை பாலிலா இனப்பெருக்கம் செய்யும் விலங்காகும், இதுதான் தவறு. தவளையின் அறிவியல் பெயர் ரானா ஹெக்ஸா டாக்டைலா, இதுவும் கரெக்டு. ஆகவே கூற்று 3 தவிர அனைத்துமே சரி. சரியான விடை ஆப்ஷன் 1. தவளை பாலிலா இனப்பெருக்கம் செய்யும் விலங்காகும்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. தவளை பால்வழி இனப்பெருக்கம் செய்யும். கேள்வி எண் 20, கீழ்கண்டவற்றுள் எது வெப்ப இரத்த பிராணியாகும்? கோழி. கேள்வி எண் 21, நீர் மற்றும் நிலத்தில் வாழும் குளிர் இரத்த பிராணிக்கு எடுத்துக்காட்டு? சாலமண்டர். கேள்வி எண் 22, கூற்றுகளை ஆராய்க. பாலூட்டிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. நாம் ஒரு முறை ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம்.
வரிசை எண் 14 பாருங்கள். நிலத்தில் வாழும் வெப்ப இரத்த பிராணிகள். வெளிப்புற காது அல்லது காது மடல் தசையாலான உதரவிதானம், உட்கரு அற்ற இரத்த சிவப்பணுக்கள், பல்வேறுபட்ட பல் அமைவு மற்றும் இரு பல் அமைவு ஆகியவற்றை பெற்றுள்ளது. குட்டி போடுபவை. இளங்குட்டிகள் தாய்களால் பாலூட்டி வளர்க்கப்படுகின்றன. பாலூட்டிகள் அதை நம்ம எப்படி சொல்லலாம்? மாமிலியா. எடுத்துக்காட்டு பாருங்கள், வாத்து அலகு பிளாட்டிபஸ், கங்காரு, பூனை, புலி, வரிக்குதிரை, முக்கியமாக மனிதன். பாலூட்டிகளை பற்றி ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் சரி அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் கூற்று, பாலூட்டிகள் குட்டி போட்டு பாலூட்டும் இயல்புடையவை. முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, வாத்து அலகு பிளாட்டிபஸ் ஒரு பாலூட்டியாகும். அதனுடைய எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம் இல்லையா? இப்போ இரண்டாவது கூற்றும் சரி. மூன்றாவது கூற்று, பாலூட்டிகள் காது மடல் மற்றும் தசைகளால் ஆன உதரவிதானம் பெற்றவை. இந்த கூற்றும் சரி. நான்காவது கூற்று, உட்கரு அற்ற இரத்த சிவப்பணுக்களை கொண்டுள்ளன. இதுவும் கரெக்டு தான். அப்போ அனைத்து கூற்றுகளுமே சரி. ஆப்ஷன் 4. கேள்வி எண் 23, மெல்லுடலிகள் குறித்த பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? மெல்லுடலிகள் பற்றி படிச்சுட்டு வந்துடலாம். வரிசை எண் 8, உண்மையான கண்டங்களற்ற உடல் அமைப்பு உடையவை. மேலும் தசையினாலான தலைப்பகுதி, பாதப்பகுதி மற்றும் உள்ளுறுப்பு தொகுப்பு. மாண்டில் கால்சியத்தினால் ஆன ஓடு காணப்படுகிறது. பால் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. மெல்லுடலிகள் அல்லது மொலஸ்கா. எடுத்துக்காட்டு கணவாய் மீன்கள், நத்தை, ஆக்டோபஸ். 4 ஆப்ஷனில் 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் தவறான கூற்று எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று, கால்சியத்தினால் ஆன ஓட்டை பெற்றுள்ளன. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, தலைப்பகுதி மற்றும் பாதப்பகுதி மெல்லிய தசைகளால் ஆக்கப்பட்டுள்ளன. இந்த கூற்றும் சரி. மூன்றாவது கூற்று, பாலின பெருக்க முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. இதுவும் கரெக்டு. நான்காவது கூற்று, மெல்லிய கண்டங்கள் உடல் முழுவதும் காணப்படுகின்றன. இதுதான் தவறு. மென்மையான கண்டங்களற்ற உடலமைப்பு மெல்லுடலிகளுக்கு. ஆகவே தவறான கூற்று ஆப்ஷன் 4. கேள்வி எண் 24, சிசிலியன் என்ற விலங்கு ஒரு அல்லது ஓர் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓர் இருவாழ்வி.
இருவாழ்விகளுக்கான எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்த்தோம். தவளை, தேரை, சாலமண்டர், சிசிலியன். கேள்வி எண் 25, லியூகோசொலினியா என்பது துளையுடலி. கேள்வி எண் 26, கல்லீரல் புழு என்பது தட்டைப்புழு. கேள்வி எண் 27, கணவாய் மீன் எனப்படுவது ஒரு மெல்லுடலி. கேள்வி எண் 28, நட்சத்திர மீன் ஒரு முட்தோலி. கேள்வி எண் 29, மண்புழு எத்தொகுதியை சார்ந்தது? அன்னலிடா. கேள்வி எண் 30, பொறுத்துக. ஒவ்வொன்றிற்குமான எடுத்துக்காட்டுகள் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். குழியுடலிகள் ஹைட்ரா, தட்டை புழுக்கள் நாடாப்புழு, முட்தோலிகள் இதற்கான எடுத்துக்காட்டு நட்சத்திர மீன், மெல்லுடலிகள் அதற்கான எடுத்துக்காட்டு நத்தை. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 31, கூற்றும் காரணமும். கூற்று: அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், தொகுத்தல் ஆகியவை வகைப்பாட்டியலில் அவசியமானவை. கூற்று சரி. காரணம்: இவை வகைப்பாட்டியலின் அடிப்படை படிநிலை. கூற்று காரணம் இரண்டுமே சரி. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 32, ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? முக்கியமான வினா. விட்டேக்கர், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 33, புறாவின் இரு சொல் பெயர் கொலம்பா லிவியா, ஆப்ஷன் 4. சில உயிரினங்களின் அடிப்படை பெயர்கள் பாருங்கள். பொது பெயரும் அறிவியல் பெயரும் கொடுத்துருக்காங்க. ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாம். மனிதன் அறிவியல் பெயர் ஹோமோசேப்பியன்ஸ். வெங்காயம் அல்லியம் சட்டைவம். எலி ரேட்டஸ் ரேட்டஸ். புறா கொலம்பா லிவியா. புளிய மரம் டேமரிண்டஸ் இண்டிகா. எலுமிச்சை சிட்ரஸ் அருண்டிஃபோலியா. வேப்பமரம் அசாடிரேக்டா இண்டிகா. தவளை ரானா ஹெக்ஸா டாக்டைலா. தேங்காய் காக்கஸ் நியூசிபெரா. நெல் ஒரைசா சட்டைவா. மீன் கட்லா கட்லா. ஆரஞ்சு அவற்றின் அறிவியல் பெயர் சிட்ரஸ் சைனன்சிஸ். இஞ்சி ஜிஞ்சிபர் அபிசினேல். பப்பாளி காரிகா பப்பாயா. பேரிச்சை ஃபோனிக்ஸ் டாக்ஸிடைலிபெரா.
கேள்வி எண் 34 பொறுத்துக. 35 பொறுத்துகளையும் அதுதான் கொடுத்துருக்காங்க. 36 வரைக்குமே பொதுப்பெயர் அவற்றின் அறிவியல் பெயரோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். மனிதன் ஈஸியாக சொல்லிடலாம், ஹோமோசேப்பியன்ஸ். வெங்காயம் அறிவியல் பெயர் அல்லியம் சிபா. வேப்பமரம் அசாடிரேக்டா இண்டிகா. நெல்லின் அறிவியல் பெயர் ஒரைசா சட்டைவா. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 35 பொறுத்துக. இஞ்சி அவற்றின் அறிவியல் பெயர் ஜிஞ்சிபர் அபிஷினேல். தேங்காய் காக்கஸ் நியூசிபரா. புளியமரம் அறிவியல் பெயர் டேமரிண்டஸ் இண்டிகா. பப்பாளியின் அறிவியல் பெயர் காரிகா பப்பாயா. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 36 பொறுத்துக. எலுமிச்சை அவற்றின் அறிவியல் பெயர் சிட்ரஸ் அருண்டிஃபோலியா. தவளையின் அறிவியல் பெயர் ராணா ஹெக்ஸா டாக்டைலா. மீன் அறிவியல் பெயர் ஈஸியாக சொல்லிடலாம், கட்லா கட்லா. ஆரஞ்சு சிட்ரஸ் ஆரேன்சியம். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 37, 38 வரைக்குமே பொது பெயர் அறிவியல் பெயர் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். கேள்வி எண் 37 சரியான இணை தேர்ந்தெடு. 4 ஆப்ஷனில் 4 பொது பெயர்களும் அவற்றின் அறிவியல் பெயரோடு சரியான இணை கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் சரியான இணை எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். புறா ரேட்டஸ் ரேட்டஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, தவறு. நெல் ஒரைசா சட்டைவா தான் வரும், காக்கஸ் நியூசிபரான்னு சொல்லியிருக்காங்க, தவறு. காரிகா பப்பாளி காரிகா பப்பாயான்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் சரி. தவளை கட்லா கட்லான்னு சொல்லியிருக்காங்க. கட்லா கட்லா அப்படிங்கிறது மீனின் அறிவியல் பெயர் இல்லையா? இப்போ சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிற இணை ஆப்ஷன் 3 மட்டுமே. கேள்வி எண் 38 தவறான இணையை தேர்ந்தெடு. இப்போ ஆப்ஷனில் 3 கரெக்டாக இருக்கும், 1 மட்டும் தவறாக இருக்கும். எது அப்படின்னு பார்த்துடலாம். ஆப்ஷன் 2ல் பாருங்கள், ஆரஞ்சு சிட்ரஸ் அருண்டிஃபோலியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறான இணை. சிட்ரஸ் சைனன்சிஸ் அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கேள்வி எண் 39 ஏ இரு சொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் கரோலஸ் லின்னேயஸ். இது தவறு. இரு சொல் பெயரிடுதல் காஸ்பார்டு ஃபாஹின் 1623ஆம் ஆண்டு உயிரினங்களை இரண்டு சொல் கொண்ட பெயர்களோடு அழைப்பதை அறிமுகப்படுத்தினார். இப்போ அறிமுகப்படுத்தியது யார்? காஸ்பார்டு ஃபாஹின். இதற்கு இரு சொல் பெயரிடும் முறை என்று பெயர். இதனை 1753ஆம் ஆண்டு கரோலஸ் லின்னேயஸ் என்பவர் செயல்படுத்தினார். இப்போ செயல்படுத்தியது யார் அப்படின்னா தான் கரோலஸ் லின்னேயஸ். இவரே நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
இரு சொல் பெயரிடும் முறை என்பது உயிரினங்களுக்கு உலகளவில் பெயரிடும் முறையாகும். இந்த முறைப்படி ஒவ்வொரு உயிரினமும் முதலில் பேரின பெயரும் இரண்டாவதாக சிற்றின பெயருமாக இரண்டு பெயர்களை கொண்டிருக்கும். ஆங்கிலத்தில் எழுதும்போது பேரின பெயரின் முதல் எழுத்து பெரிய எழுத்திலும் சிற்றின பெயரின் முதல் எழுத்து சிறிய எழுத்திலும் எழுதப்பட வேண்டும். உதாரணம், வெங்காயத்தின் இருசொல் பெயர் அல்லியம் சட்டைவம். அல்லியம் பேரின பெயர், சட்டைவம் சிற்றின பெயர். கூற்று பியில் பாருங்கள், இவர் வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். பி கரெக்டு, ஏ தவறு. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி 40, தாவர உலகின் இருவாழ்விகள் என அழைக்கப்படுவது மாஸ்கள். கேள்வி எண் 41, பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் முதலில் நிலத்தில் வாழத் தொடங்கிய தாவரங்கள் எவை? பெரணிகள். கேள்வி எண் 42, ஒரு செல் பாசிக்கு எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனாஸ். கேள்வி எண் 43, ஏ பி ஆகிய இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. ஏ பூஞ்சைகள் தற்சார்பு ஊட்ட உயிரிகளாகும். இது தவறு. பி ஈஸ்ட் என்பது ஒரு செல் பூஞ்சையாகும். இது சரி. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 44, பொறுத்துக. மொனிரா மோல்டுகள், புரோட்டிஸ்டா பாரமீசியம், பூஞ்சை பாக்டீரியா, அனிமாலியா வண்ணத்துப்பூச்சி. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி 45, தவறான கூற்றை கண்டுபிடி. இப்போ 4 ஆப்ஷனில் 3 சரியாக இருக்கும், 1 மட்டும் தவறாக இருக்கும். அது எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஜிம்னோஸ்பெர்ம்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஜிம்னோஸ்பெர்ம்கள் பல்லாண்டு வாழ் தாவரங்கள், கட்டைத்தன்மை உடையவை, பசுமை மாறாதவை மற்றும் உண்மையான வேர், தண்டு மற்றும் இலைகளை உடையவை, வாஸ்குலார் கற்றைகள் உடையவை, சைல திசுக்கள், சைல குழாய்கள் மற்றும் புளோய திசுக்கள் துணை செல்கள் இன்றியும் காணப்படுகின்றன. சூல்கள் திறந்தவை மற்றும் சூற்பை அற்றவை. எனவே இவை கனிகளை உண்டாக்குவதில்லை. திறந்த விதைகளை உடையவை. எடுத்துக்காட்டு பைனஸ் சைக்கஸ். கூம்பு தாவரம் எடுத்துக்காட்டு பைனஸ். ஹில்ஸ் ஏரியாவில் நீங்கள் பார்க்கலாம்.
நாலு ஆப்ஷனையும் செக் பண்ணிடலாம். தவறான ஆப்ஷன் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் ஆப்ஷனில் ஜிம்னோஸ்பெர்ம்கள் உண்மையான வேர் தண்டு இலை கொண்ட பல்லாண்டு வாழ் தாவரங்களாகும். இப்போ முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்றில் இவை வாஸ்குலர் கற்றைகள் உடையவை. இப்போ இரண்டாவது கூற்று சரி. மூன்றாவது ஆப்ஷனில் பாருங்கள், விதைகள் சதைப்பற்றால் மூடி பாதுகாக்கப்படுகின்றன. இதுதான் தவறு. ஜிம்னோஸ்பெர்ம்கள் அப்படின்னாவே திறந்த விதைகளை உடையவை அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ மூன்றாவது கூற்று தவறு. நான்காவது கூற்று பாருங்கள், பைனஸ் சைக்கஸ் ஜிம்னோஸ்பெர்ம் இனத்திற்கு எடுத்துக்காட்டுகளாகும். இப்போ நாலாவது ஆப்ஷனும் கரெக்டு. ஆகவே தவறான ஒன்று ஆப்ஷன் 3 தான். இந்த வினாத்தாளில் மொத்தமாக 84 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரே வீடியோவில் 84 மாதிரி வினாக்களின் விடைகளை பார்க்குறது கடினம். ஆகவே 45 வினாக்களின் விடைகளை நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.